தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Sri Ranganathar என்றால் நம் நினைவுக்கு வருவது திருச்சி அருகே உள்ள ஸ்ரீரங்கம்தான். வைணவ திருத்தலங்களில் முக்கிய இடம் வகிக்கும் ஸ்ரீரங்கத்தைப் போலவே தஞ்சை மாவட்டத்தில் சின்ன ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் ஒரு திருக்கோவில் உள்ளது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா சாலியமங்கலத்திற்கு அருகே திருபுவனம் என்ற ஊரில்தான் சின்ன ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் ரங்கநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருபுவனம் ரங்கநாதர் திருக்கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட ஆலயம். மேலும் சோழ பேரரசன் ராஜராஜன் தனது சகோதரிக்கு வழங்கிய ஏழு நாடுகளில் நடுநாயகமாக இந்த ஊர், அதாவது திருபுவனம் இருந்திருக்கிறது. சோழர் காலத்தில் நானூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பெரிய ஏரி வெட்டப்பட்டு இந்த ஆலயத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்த ஊர் பாண்டிய மன்னர்களின் வசமாக மாறியது. அதே போல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்த கோவிலில் கருங்கல்லால் திருப்பணிகள் செய்யப்பட்டதாக இங்கிருக்கும் கல்வெட்டுகள் மற்றும் தொல்பொருள் ஆய்வுகள் தெரிவிக்கிறது. பிறகு இந்த கோவில் பலவேறுபட்ட படையெடுப்புகளால் சிதைவுக்கு உள்ளாகி இருக்கிறது. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கரந்தை தமிழ்ச்சங்கம் வெளியிட்ட தமிழ் பொழில் என்ற நூலில் இந்த கோவில் பற்றி வித்வான் கோவிந்தராஜன் அவர்கள் ஒரு சிறப்பான கட்டுரை எழுதி வெளியிட்டார். அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே மாதம் வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் சரஸ்வதி மகால் தொல்பொருள் ஆய்வுத்துறை இயக்குனர் திரு நாகசாமி ஆகியோர் ரங்கநாத பெருமாள் திருக்கோவில் கல்வெட்டுக்களை ஆய்வு செய்தார்கள். இந்த திருக்கோவிலின் வளாகத்தில் தொல்லியல் ஆய்வு மேற்கொண்ட பொழுது ஒன்பது அடி அளவில் சயன திருக்கோலத்தில் பெருமாள், நான்கு அடி உயரத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் சீனிவாச பெருமாளின் சிலை, இரண்டரை அடி உயரத்தில் லட்சுமி நரசிம்மர், ராமபிரான், சீதா பிராட்டியார் ஆகியோருடைய திருமேனிகளும், ராமானுஜர், திருமங்கையாழ்வார், கூரத்தாழ்வாருடைய திருமேனிகளும், சக்கரத்தாழ்வாருடைய பீடமும், விஸ்வக்சேனரின் திருமேனியும் கண்டெடுக்கப்பட்டது. இவைகள் மட்டுமல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அரசுடைய ஒப்புதலோடு இந்த கோவில் திருப்பணி தொடங்கப்பட்டது. அப்பொழுது அடித்தளத்தை தோண்டிய பொழுது பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கருங்கல் மூலவர் சிலை மற்றும் ஐம்பொன் சிலைகளும் கண்டெடுக்கப்பட்டது. அந்த ஐம்பொன் சிலைகள் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டன. மற்ற விக்கிரகங்கள் அனைத்தும் தற்பொழுது ஒரு தகர கொட்டகை அமைக்கப்பட்டு அதில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று வரை மக்கள் வழிபட்டு வருகிறார்கள்.
தூணில் இருந்தாலும் துரும்பில் இருந்தாலும் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருபுவனத்தில் அமர்ந்து எட்டு திசையிலும் இருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். மேலும் திருமணத்தடை நீங்கவும் மனக்கசப்பினால் பிரிந்த தம்பதியர் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் அவர்கள் நினைத்தது நிறைவேறும் என்பதும் இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. முந்தைய பிறவியில் தாங்களோ அல்லது தங்கள் மூதாதையர்களோ செய்த பாவத்தால் துன்பப்படும் பக்தர்கள் திருபுவனம் ரங்கநாதர் திருக்கோவிலுக்கு வந்து முறையாக வழிபட்டால் முற்பிறவியில் நடந்த அனைத்து பாவங்களும் நீங்கி நிம்மதியான வாழ்வை பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. திருபுவனம் ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலின் தல விருட்சமாக நாகமரம் அமைந்துள்ளது. அதே போல தீர்த்தங்களாக பிராமணர் குளம், தேவரடியார் குளம் என்று இரண்டு தீர்த்த குளங்களும் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு குடமுழுக்கு நடைபெற்றதாக தெரியவில்லை. வைகுண்ட ஏகாதசி அன்று மூன்று நாட்கள் சிறப்பாக இந்த ஆலயத்தில் விழா நடக்கும். அனைத்து ஏகாதசி நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் நடக்கும். கார்த்திகைக்கு மறுநாள் பெருமாள் கார்த்திகை என்ற சிறப்பு பூஜை இங்கு சிறப்பாகவே நடத்தப்படுகிறது. அஷ்டமி, திருவோணம் ஆகிய நாட்களில் விசேஷ பூஜைகளும் நடைபெறுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். திருபுவனம் ரங்கநாதர் கோவிலை பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த கோவிலில் திருப்பணிகள் தொடங்கப்பட்டு அடித்தளம் போட்ட நிலையில் அப்படியே இருக்கிறது. ஆயிரம் ஆண்டு வரலாறுகளை சுமந்து நிற்கும் இந்த கோவில் திருப்பணி முடிய அரசு தேவையான நிதி உதவி வழங்கினால் மட்டுமே இது சாத்தியம். திருபுவனம் ரங்கநாதர் கோவில் தஞ்சையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் சாலியமங்கலம் அருகே வலதுபுறத்தில் ஒரத்தநாடு செல்லும் வழித்தடத்தில் தான் அமைந்திருக்கிறது. தென் மாவட்டங்களிலிருந்து இந்த கோவிலுக்கு வர விரும்பும் பக்தர்கள் தஞ்சைக்கு வந்து அங்கிருந்து அம்மாப்பேட்டை, நீடாமங்கலம் செல்லும் பேருந்துகளில் சென்று சாலியமங்கலத்தை அடைந்து அங்கிருந்து ஆட்டோக்கள் மூலமாகவோ ஷேர் ஆட்டோக்கள் மூலமாகவோ திருபுவனம் ரங்கநாதர் திருக்கோவிலை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புகளை சுமந்து நிற்கும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.